Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு egg masala, scrambled egg masala பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 2 முட்டை வந்து ஒரு பவுலில் வந்து உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வந்து 2 தக்காளி பியூரி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறமா பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 கேப்சிகம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மஞ்சள் பொடி, ஜீரா பவுடர், சாட் மசாலா, கொஞ்சம் உப்பு, ருசிக்கேற்ப உப்பு. வாங்க இப்போ இது எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 2 முட்டை வந்து நான் உடச்சி வச்சுருந்தேன் ஒரு பவுலில். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா அது பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணிக்கின்னு ஒரு கடாய் வச்சு, ஒரு தவா வச்சு, அதே போல் வந்துட்டு வேக வச்ச முட்டையும் வந்து ஒரு முட்டையை வந்து 4 இல்லாட்டி 8ஆக கட் பண்ணிக்கலாம். 8 போர்ஷனாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி கட் பண்ணிக்கிங்க. தவா வச்சு இந்த கொஞ்சம் எண்ணெய் விட்டு இந்த ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். இந்த உடச்சி வச்ச முட்டையை, பீட் பண்ணி வச்ச முட்டையை ரொம்ப ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸுங்களாக இருக்கிற மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணி ஒரு தனியாக வந்து ஒரு பவுலில் நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அந்த கடாயிலிருந்து, அந்த தவாலேருந்து. அடுத்து வந்து கடாய் வச்சு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம் தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்க பொடியாக வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம், கண்ணாடி பதம் வர வரைக்கும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்கலாம். இப்போ வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் பொடி, கரம் மசாலா, ஜீரா பவுட்ரு சேர்த்துட்டு கொஞ்சம் சாட் மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் சாட் மசாலாவும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் அப்படியே நம்ம கொஞ்சம் குக் பண்ணலாம். அதை நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததும் பரவ உப்பும் நம்ம வந்துட்டு ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த பியூரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி பியூரியும் சேர்த்து கொஞ்சம் மறுபடியும் நல்லா வந்துட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில குக் பண்ணிவிட்டு வேக வச்ச முட்டை, கட் பண்ணி வச்ச முட்டை, ஸ்க்ராம்பிள் பண்ண முட்டை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு, ரொம்ப நீங்கள் வந்து ட்ரையாக பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். சப்பாத்தி கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய different style scrambled egg masala ready ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF.